Tubetamil வணக்கம். ஈரான் அமெரிக்க பேச்சுக்கள் நேற்று மாலை முடிவடைந்திருக்கின்றன. முடிவு என்ன? ரஷ்யா உக்ரைன் பேச்சுக்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நேற்று வரையான முடிவுகள் என்ன? அமெரிக்க அதிபர், உப அதிபர் ஆகியோருடைய விளக்கங்கள் என்ன? முதலாவது JD vans, அமெரிக்க உப அதிபர், நேற்று நடைபெற்ற ஈரான் அமெரிக்கா பேச்சுக்கள் தொடர்பாக தன்னுடைய விளக்கத்தை தருகின்ற பொழுது, ஈரான் இன்னமும் அமெரிக்கா குறிப்பிட்ட, அதாவது அமெரிக்க அதிபர் கோடு கீறிய சிவப்பு கோட்டை தாண்டி தன்னுடைய காலடியை வைக்கவில்லை என்பது நேற்றைய பேச்சுக்களில் உறுதியாகி இருக்கின்றது. இந்த பேச்சுக்கள் சரியான பக்கத்தில் போவதற்கு உரிய ஆதாரங்கள் பல இல்லாவிட்டாலும் சில நல்ல தடயங்கள் இருக்கின்றன என்றும் அவற்றில் கால் வைத்து முன்னேறி செல்லலாம் என்றும் தன்னுடைய விளக்கத்தை கூறியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் இன்னமும் வாய் திறக்கவில்லை. ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அபஸ் அரக்சி கூறுகின்ற பொழுது, பேச்சுவார்த்தை எந்த வழியால் செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு வழி காணப்படுகின்றது. இந்த வழியில் கால் வைத்து நடப்பதற்கான கதவுகள் இதுவரை காலமும் பூட்டப்பட்டே கிடந்தன. இப்பொழுது அந்த கதவு திறந்திருக்கின்றது. எனவே தெரிகின்ற பாதையின் வழியாக நாங்கள் நடந்து செல்லக்கூடியதாக இருக்கும் என்பது இந்த பேச்சுவார்த்தையில் ஏற்பட்டிருக்கின்ற முன்னேற்றகரமான விடயம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அது சரி, இதனுடைய முடிவுதான் என்ன? செல்லும் வழி இருட்டா வெளிச்சங்கள் இருக்கின்றனவா என்பது தெரியவில்லை. இருப்பினும் இரண்டு தரப்பும் இப்படி ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார்கள். ஆனால் இன்று நடைபெற்ற முக்கியமான விடயம் என்னவென்றால், ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு படை பிரிவினர் ஹோர்முஸ் நீரிணை என்று கூறப்படுகின்ற 180 கிலோமீட்டர் நீளமான உலகத்தின் ஒடுங்கிய உலக ஆயில் ஏற்றுமதியில் 20% ஏற்றுமதி நடைபெறுகின்ற நீரிணையை பல மணி நேரங்கள் மூடி ஈரானினுடைய கடல் படையினர் கடும் பயிற்சியை எடுத்துக்கொண்டார்கள். இப்பகுதியில் பலத்த எதிர்ப்பு வளர்வதாகவும் ஆபத்து நிலவுவதாகவும் அதை எதிர்கொள்வதற்கான படை பயிற்சி இது என்றும் ஈரான் தெரிவித்தது. எனவே ஈரானினுடைய கடல் படை பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்ற பொழுதுதான் இந்த பேச்சுக்கள் நடைபெற்றன. அமெரிக்காவினுடைய கடற்படை தயாராக நிற்க, ஈரானினுடைய கடற்படையும் அதை எதிர்கொள்வதற்கு தயாரான நிலையில் பயிற்சியை மேற்கொண்டு ஹோர்முஸ் நீரிணையை மூடுவதற்கு தயாராக இருந்த வேளையில் எப்படி அமெரிக்கா கடற்படையை வைத்து ஈரானை மிரட்டியதோ அதுபோல ஈரானினுடைய கடற்படையும் அமெரிக்காவை மிரட்டும் வகையில் இறக்கப்பட்ட நிலையில் இருவருக்கும் இடையேயான தணல் கக்கும் பேச்சுக்கள் நடைபெற்று மோதாமலே இப்பொழுது பின்வாங்கி இருக்கின்றார்கள். இதுதான் கள நிலவரமாக இருக்கின்றது. குட்ட குட்ட குனிபவனும் மடையன், குட்டுபவனும் மடையன் என்கின்ற தமிழ் பழமொழி இத்தனை விளக்கங்களுக்கான ஒற்றை விளக்கமாக இருக்கின்றது.
ஈரானினுடைய படை பயிற்சியானது ஈரானினுடைய உலகம் அறியாத அதிநவீன ஏவுகணைகளை ஏவி பயிற்சி எடுப்பது எப்படி, SOS என்று கூறப்படுகின்ற ஈரானினுடைய போர்க்கப்பல்கள் மூழ்குகின்ற பொழுது எப்படி காப்பாற்றுவதற்கு வருவது என்கின்ற பயிற்சிகளை எடுத்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. உக்ரைனுடைய பேச்சுக்கள் என்ன நடைபெற்றது? உக்ரைனுடைய பேச்சுவார்த்தைக்கு தலைமை தாங்கிய ருஸ்டம் உமரோவ் சீரான முறையில் நடைபெற்றிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். அறிவுபூர்வமாக சிந்தித்து விவகாரத்தை முடித்து வைப்போம் என்று அவர் தன்னுடைய விளக்கத்தை கொடுத்திருக்கின்றார். ஆனால் உக்ரைன் ரஷ்ய பேச்சுக்கள் நேற்று முடிவடையவில்லை. ஈரான் பேச்சுக்கள் முடிவடைந்து அடுத்த கட்டத்திற்கு செல்ல வேண்டியதாக இருக்கின்றது. திகதி குறிப்பிடப்படவில்லை. உக்ரைன் இன்றும் பேசுவதனால் இன்று மாலைதான் உக்ரைன் விவகாரத்தில் ஏற்பட்டிருக்கின்ற முன்னேற்றம் தெரிய வரும். இதற்கு இடையில் டென்மார்க்கில் இருக்கின்ற பிரபல வர்த்தக நிறுவனம் ஒன்று ரஷ்யாவினுடைய எதிரியாகவும் அதுபோல உக்ரைனினுடைய ஆதரவாளராகவும் பேசிக்கொண்டு இருந்த பியான பவுனர் என்கின்ற கோடீஸ்வரர் பெருந்தொகையான அதி உயர் போரியல் தொழில்நுட்பங்களை ரஷ்யாவிற்கு ஏற்றுமதி செய்திருக்கின்றார் என்றும் 1 பில்லியன் குரோனர்கள் வரை இதன் மூலமாக அவர் உழைத்திருக்கின்றார் என்றும் ரஷ்யாவினுடைய போர் இயந்திரத்தில் டென்மார்க்கினுடைய அதிநவீன ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன என்றும் இன்று காலை அதிர்ச்சி செய்தி வெளியாகி இருக்கின்றது. 2014ஆம் ஆண்டு கிரிமியா குடாவை ரஷ்யா கைப்பற்றியதில் இருந்து ரஷ்யாவிற்கு இராணுவ தளவாடங்கள் ஏற்றுமதி செய்வது தடுக்கப்பட்டிருந்த நிலையில் இவர் எப்படி அதை ஏற்றுமதி செய்தார்? உக்ரைனினுடைய மீள் அபிவிருத்தி திட்டத்தில் ஒருவராக விளங்குவதாக கூறப்படுகின்ற இவர் உக்ரைனுக்கு ஆதரவாக பேசிய வீர வசனங்கள் ஒரு புறம் இருக்க, உண்மையாக இவருடைய நிறுவனம் இரகசியமாக ஆயுதங்களை அனுப்பி கொண்டிருந்திருக்கின்றது என்பது இந்த பேச்சுவார்த்தையினுடைய சுவாரஸ்யமான ஒரு பக்கமாக இருக்கின்றது. ரீபில்ட் உக்ரைனில் ஒரு முக்கிய நபராக இருக்கின்ற இவர் உக்ரைனினுடைய சக்தி வள கட்டமைப்புகளை ரஷ்யா அளித்திருக்கின்றது, அவற்றை மீட்பதற்கான ஒரு அமைதி புறாவாகவும் இருந்திருக்கின்றார். இவருடைய ஈஸ்ட் கொன்சலண்ட் என்கின்ற நிறுவனம் இப்பொழுது மூடப்பட்டு விட்டது. அது முக்கியமான ஒன்றாக ரஷ்யாவிற்கு பொருட்களை ஏற்றுமதி செய்திருக்கின்றது. 2.7 மில்லியன் குரோனர்கள் பெறுமதியான பதிவு செய்யப்பட்ட இயந்திரங்கள் ரஷ்யாவிற்கு சென்றிருக்கின்றன. இதுபோல தொலைநோக்கு கருவிகள், சட்டலைட் தொடர்பாடல் கருவிகள் என்று மிக நுட்பமான கருவிகளை எல்லாம் ரஷ்யா இவருடைய நிறுவனத்திடம் இருந்து இறக்குமதி செய்திருக்கின்றது. இவர் 1990இல் இருந்து ரஷ்யாவிற்கு பாரிய இயந்திரங்களை விவசாயத்துறைக்கு ஏற்றுமதி செய்து வந்தவர் என்றும் கூறப்படுகின்றது. 30 வருடங்களாக ரஷ்யாவிற்கு போக்குவரத்து ஏற்றுமதிகளை செய்து வந்த இவர் 2016ஆம் ஆண்டில் இருந்து இந்த கருவிகளை ஏற்றுமதி செய்திருக்கின்றார். எனவே இந்த போர்க்களத்தில் யார் எதிரி யார் பகைவர் என்று கூற முடியாது. எல்லோருமே ரஷ்யாவிற்கு ஆயுதங்களை விற்றார்களா என்பது ஒரு கேள்வி. அதேவேளை எல்லோருமே ரஷ்யாவிற்கு எதிராக நின்றார்களா என்பதும் ஒரு கேள்வி. உக்ரைனுக்கு எதிராக நின்ற ரஷ்யா எதிரிகளுடனெல்லாம் திரைமறைவில் வர்த்தகம் செய்திருக்கின்றது என்பதும் உண்மை. எனவே இதில் உண்மைதான் என்ன? போர் என்று ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. அந்த போர் உண்மையும் பொய்யுமாக நடைபெற்றிருக்கின்றது என்பது இந்த செய்திகளும் பேச்சுக்களும் தருகின்ற விடையாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.